நாம வணங்குற குலசாமி குலமக்கள்கிட்ட ஏன் பேசணும்? சாமி மனுஷன் கூட, அந்த மக்க கூட, அந்த உரிமைப்பட்ட பிள்ளைய கூட ஏன் பேசணுங்க? என்ன காரணம் அப்படிங்கிறதா இன்னைக்கு நான் அறிஞ்சதை என்னுடைய தனிப்பட்ட கருத்தை அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அதாவது குலசாமி என்கிட்ட ஏன் பேசணும் அப்படின்னா அதோட அவசியம், அதனுடைய தேவை ஏன், யாருக்காக, எதுக்காக அப்படின்னா என்னுடைய நன்மைக்காக, அந்த மக்களுடைய நன்மைக்காக, அந்த எல்லையோட நன்மைக்காக, அந்த தெய்வங்களோட அனைத்து தெய்வங்களோட நன்மைக்காக சாமி மனுஷன் கூட பேசணும். ஏன்னா அது அவசியம். சரிங்க, நாம தனிப்பட்டு பேசுவோமே, நம்ம அளவு பேசுவோம். என் கூட சாமி ஏன் பேசணும், அதனுடைய தேவை என்ன அப்படின்னா, முதல்ல என் கூட சாமி எப்படி பேசும், என் கூட சாமி எப்படி பேசும் அப்படின்னா கனவு. கனவு அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமான விஷயம். அந்த கனவின் மூலியமாக தெய்வ சக்தி நினைக்கிறத, தெய்வ சக்தி அறிவுறுத்த நினைக்கிறத அந்த மக்கள்கிட்ட காட்டி கொடுத்துரும், அந்த சாமியாடிகிட்ட காட்டி கொடுத்துரும். கனவுங்கிறது சாதாரணமானது அல்ல. நிறைய பேர் சொல்லுவாங்க, பிரம்மப்பா பகலெல்லாம் நினைச்சிட்டு இருப்ப, இரவு நேரத்துல அதுவே உனக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படிம்பாங்க. அது உண்மை அல்ல. கனவு அப்படிங்கிறது எப்படி சொல்றது அப்படின்னா ஒரு ஆயுதம், ஒரு கருவி. தெய்வத்துக்கும் தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளுக்கும் குல மக்களுக்கும் உரையாடும் ஒரு கருவி, ஒரு ஆயுதம் தான் மக்களுக்கு தெரிகிற கனவு. அதாவதுங்க, தீராத நோய்க்கு மருந்த கூட கனவுல காட்டி கொடுத்து நம்மளை காத்து நிக்கிறதாங்க நாம வணங்குற குலசாமி. எப்படி பல இடங்களுக்கு போனோம், எங்கேயும் சரியாகல, இந்த நோய் தீரவே மாட்டுதுன்னு சாமியை நினைச்சு ஒரு சூடத்தை பொருத்தி ஒரு சொட்டு கண்ணீரை விட்டுட்டு படுத்தோம் அப்படின்னா கனவுல ஏன்டா நீ கலங்குற, இந்தரா மூலிகை, இந்தரா இலை, இந்தரா காய், இந்தடா பழம், இதுதான்டா மருந்து, இதை போய் செய்யிடான்னு காட்டி கொடுக்கும். நான் அதை போய் செஞ்சோம்னா அது தீராத நோயை கூட தீர்த்து கொடுக்குங்க, தீர்த்து கொடுக்கும். அப்ப கனவு அப்படிங்கிறது சாதாரண விஷயம் அல்ல. கனவு அப்படிங்கிறது சாமி நேருக்கு நேரா மக்க கூட அந்த பிள்ளைய கூட பேசுறது, அவர்களை பாதுகாக்கிறதுக்குரிய ஒரு ஆயுதம், ஒரு கருவி. அதுதான் கனவு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்ப அதாவது அன்றைய காலங்கள்லாம் சாமியாடி பெருமக்கள் என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? இந்த விரதம் பிடிச்ச நாள்ல காலையில விடிய எந்திரிச்சு உட்காந்துக்கிடுவாங்க. உட்காந்து என்னப்பா நைட்டு கனவே தெரியல, சாமி பேச என்னன்னே தெரியலன்னு ஒரு பக்கம் பேசுவாங்க. இன்னொரு பக்கம் நைட்டு இப்படி தெரிஞ்சு அப்படி தெரிஞ்சு, நம்ம சாமி பேசுச்சு இப்படி அப்படிங்கிற மாதிரி காலையில எழுந்த உடனே அந்த சிந்தனையா தான் இருக்கும். அந்த அளவு தெய்வங்களை இரவு நேரங்கள்ல உறங்கும் நேரங்கள்ல நம்ம சாமி கூட நம்ம பேசணும், நம்ம சாமி நம்ம கிட்ட பேசணும், நம்ம சாமியோட நிலைமையை நமக்கு காட்டி கொடுக்கணும், நம்ம சாமி அனுதினமும் நம்ம கூடயே இருக்கணும்னு பார்த்து பார்த்து எப்படி அது ஏங்கி நிக்கிற பெருமக்கள் தாங்க குலமக்களும் அவங்க வணங்குற குலசாமியா. சரி, இது இல்லாம வேற எதுக்கு பேசணும்? குலசாமி குலமக்க கூட வேற எதுக்கு? எனக்கு தனிப்பட்ட சொந்த பிரச்சனைகளை தீர்த்து கொடுக்க சாமி என்கிட்ட பேசுது. சரி, எனக்கு வரப்போற ஆபத்தை காத்து கொடுக்க என் சாமி என்கிட்ட பேசுது. உடம்புல இருக்க நோயை தீர்த்து கொடுக்க சாமி எனக்கு பேசுது. நீ இந்த தொழிலை செய்யாதப்பா, இது நஷ்டம் வரும் அப்படிங்கிறதுக்காக அந்த சாமி என்கிட்ட பேசுது. இந்த நீயே உனக்கு இந்தந்த காலகட்டங்கள்ல இந்தந்த வாரிசு விருத்தி வரப்போகுது, நீ இதை இப்படி இப்படி நீ தயார் செய்யுங்கிற மாதிரி என்னைய சரியா நெறிப்படுத்தும், முறைப்படுத்தும், என்னை அழகா வழி நடத்தும். இதுக்கெல்லாம் சாமி என்கிட்ட பேசுது. இது இல்லாம வேற என்ன காரணத்துக்காக குல தெய்வம் குலமக்க கூட பேசணும் அப்படின்னா, என்னுடைய நிலைய பாடுறா, எப்படி நான் வணங்குற தெய்வம் எனக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறத காட்டி கொடுக்க. அதுக்காக நீ வந்து என்னை காத்து கொடுன்னு அல்ல, நானு காலத்துக்கு நின்று காத்து வர்ற எனக்கு என்ன நடக்குதுன்னு பாரு அப்படிங்கிற எத்துணை தீய வினைகள் அந்த தெய்வத்தை சாடி நின்னாலும் அந்த தெய்வம் நடக்கிறத அந்த சாமியாடிக்கு காட்டி கொடுக்கும், காட்டி கொடுக்கும். ஏன் எதுக்கு அப்படின்னா, இதுதான் நிலை, இதுதான் மக்களோட நிலை, அதை புரிஞ்சுக்க. என் தெய்வ நிலை இதுதான், எனக்கு வரப்போற இடையூறுகள், வருகிற இடையூறுகள் இதுதான் அப்படின்னு காட்டி கொடுக்க, தன் நிலையை காட்டி கொடுக்க கனவுல அந்த சாமி பேசும், அந்த மக்கள் கூட பேசும். சரிங்க, இது இல்லாம எப்படி எப்பா இருக்கிற எல்லைக்கு ஒரு பேராபத்து வரப்போகுதுடா, எல்லை சரியில்லைப்பா, எல்லை வீழ போகுது, எல்லையில இது போன்ற ஒரு பேராபத்து வரப்போகுது அப்படிங்கிறத காட்டி கொடுக்கும். அது மட்டுமல்ல, எல்லையில இருக்க மக்களுக்கு, இந்தந்த மக்களுக்கு இப்படி இப்படி ஒரு பிரச்சனை வரப்போகுதுடா, இந்தந்த நேர காலகட்டங்களை இந்தந்த தீய வினைகள் சாடி நிக்க போகுது, இதுல இருந்து நீ பாதுகாத்துக்க, இதுல இருந்து நீ பலப்படுத்திக்க, எல்லைய அந்த வரப்போற பிரச்சனைய நல்ல மக்க காலத்துக்கும் அவங்களை கஷ்டப்படக்கூடாது, இழப்பு ஏற்படக்கூடாது, அதை சரி பண்ணிக்க அப்படிங்கிறதுக்காக சாமி நம்ம கிட்ட பேசும். சாதாரண காரியம் அல்ல. தெய்வம் எப்படி சொல்றது அப்படின்னா, சாமி பேசுறது மட்டும் இல்லைங்க, காலத்துக்கும் நினைச்சு நிக்கிற நம்ம மக்களை சந்தோஷப்படுத்தணும், மகிழ்ச்சிப்படுத்தணும், திருப்திப்படுத்தணும் அப்படின்னு தான் மகிழ்ச்சியா இருந்தாலும் மகிழ்ச்சியா காட்டி கொடுக்குங்க. சின்ன குழந்தை தெய்வம், சிறுமி தெய்வமா அழகா விளையாடுற மாதிரி, அழகா நடக்கிற மாதிரி, அழகா ஓடி விளையாடுற மாதிரி, அழகா ஆசையா கேட்கிற மாதிரி, அழகா அழகா அதனுடைய உருவத்தை காட்டி கொடுக்குற மாதிரி, அதனுடைய எல்லா அச்சு அசலாட்டம் எல்லாத்தையும் அழகா படம் போட்டு காட்டி கொடுத்து குலமக்களை, சாமியாடி ஒரு மக்களை மகிழ்ச்சி படுத்தி அதுல மகிழ்றதாங்க நாம வணங்குற குலசாமி. அப்ப தெய்வம் ஏன் பேசணும், எதுக்கு பேசணும் அப்படின்னா, எல்லாமே காரண காரியங்கள். அந்த காரண காரியங்கள் தான் சாமி பேசாம போறது. இந்த பேசுறதுங்கிறதே ஒரு பெரிய வரம். எல்லாருக்கும் அந்த வரம் கிடைச்சிடாது. எல்லார்ட்டையும் சாமி நிறக்க நிறக்க பேசிடாது.
அதுவே ஒரு வரம். அதுக்கே பாக்கியம் பண்ணியிருக்கணும், அதுக்கே தவம் பண்ணியிருக்கணும், உண்மையா நீதியா நேர்மையா சத்தியமா இருந்திருக்கணும். பழி பாவ செயல் இல்லாம நம்மளால முடிஞ்ச உதவியை நாளும் செஞ்சிருக்கணும். உண்மையா இருக்கணும், அச்சப்படாம உற்சாகமா தெய்வமே எல்லாம் மலைன்னு நம்பி இருக்கிற பெருமக்கள் கிட்டதான் இது போன்ற நிகழ்வுகள் அதிசயங்கள் நடக்கும். சாதாரண விஷயம் அல்ல சாமி பேசுறது. சாமி பேசுறது கனவு மட்டும் அல்லங்க, அசரீரி வாக்கு. அதே சமயம் அருளாளர் பெருமக்களோட வாக்கு அருள் வாக்கு. அதே சமயம் கிடைக்கிற சவணங்கள். இப்ப இத்தனை ரூம் ஒரு விஷயத்த சொல்லுது, கனவுல சொல்லுது, புரியல. என்னடா புரியல? இந்தா அசரீரி வாக்குல சொல்றேன் கேளு. அப்பையும் புரியல. என்னடா அதுலயும் புரியலையா? இந்த சவணத்துல சொல்றேன். என்னப்பா இந்தப்பா அருள் வாக்குல சொல்றேப்பான்னு சொல்லி வரோம். நம்மை புரியும் வரை, புரிய வைக்கும் வரை, நம்மை பாதுகாக்கும் வரை நம்ம சாமி நம்ம கூட பேசிக்கிட்டே இருக்கும். யாரு தடுத்தாலும் பேசும். ஏன்னா அந்த தெய்வத்தோட நோக்கம் அந்த பிள்ளைய காக்கணும். அந்த தெய்வத்தோட நோக்கம் என் பிள்ளைக்கு நடக்கிறத தெரியப்படுத்தணும். சரிங்க, தவறான நிகழ்வுகளா தெரியுது சாமியை பத்தி, தன்னை பத்தி தவறான ஒரு சில விஷயங்கள் கனவுகள் தெரியுது. அதை எப்படி சரி பண்ண முடியும்? நாம மனுஷன் எப்படி சரி பண்ண முடியும்? தெய்வம் இருக்குல்ல, தெய்வத்துக்கு மேலேயா மனுஷன். தவறான ஒரு விஷயம் தெரியுதுன்னா அதை சாமியை சரி பண்ணிக்கலாம்ல. என்கிட்ட என்ன எதிர்பார்க்குது? எதுக்கு எனக்கு அந்த கனவை காட்டி கொடுக்கணும்? நான் ஏன் மன கஷ்டப்படணும்? நான் ஏன் மன உளைச்சல் ஆகணும்? அதனுடைய தேவை என்ன? ஏன் சாமி அந்த நிலையை எங்ககிட்ட காட்டி கொடுக்கணும் அப்படின்னு அறிவார்ந்த பெருமக்கள் கேள்வியை முன்வைக்கலாம். அவங்களுக்கு சொல்றேன், சாமிக்கு தன்னுடைய பிரச்சனையை சரி பண்ணிக்க முடியாதுன்னு அல்ல. எப்படி என்னுடைய தேகம் பாதிக்கப்படுது அப்படின்னா என்னை சுமந்து நிற்கிற சாமியாடி உன் தேகமும் பாதிக்கப்படும்டா. நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னா நீ அந்த இடத்துல ஒரு சில கஷ்டங்களுக்கு உள்ளாக்கப்படுவப்பா. அதனால சொல்றேன், இதுக்கு முன்னாடியே நீயே உன்னுடைய செயலையும் சிந்தனையையும் உன்னைய சுத்தி பாதுகாத்துக்க, அப்பதான் உனக்கு கஷ்டங்கள் வராது அப்படின்னு சாமி சொல்லாம சொல்றதுதாங்க அந்த நிலையை காட்டி கொடுக்கிறது. தனக்காக, தெய்வத்துக்காக அல்ல. தன்னை தெய்வத்தை மீட்டெடுக்கிறதுங்கிறது வேற பக்கம் இருந்தாலும் எனக்கு நடக்குது இந்த நிலை, உனக்கு என்ன நான் சுமந்து நிக்கிற உனக்கும் அதனுடைய சாரல் அடிக்கும், அதனால உனக்கு ஒரு சில பிரச்சனைகள் வரும், அதுல இருந்து நீ பாதுகாப்பா இருப்பா. ஒரு எலுமிச்சங்கனிய சுத்து, ஒரு பூசணிய சுத்து, ஒரே விளக்க போடு, ஒரு ஒரு ஏதாவது ஒரு அழகா உன்னை சுத்தி ஒரு பாதுகாத்துக்க அப்படிங்கிற பாதுகாப்பு கவசத்தை நீ ஏற்படுத்திக்கடா அப்படின்னு சொல்றதுக்கு தாங்க அந்த சாமி இது போன்ற நிகழ்வுகளை கனவுல அந்த சாமியாடி ஒரு மக்களுக்கு குலமக்களுக்கு காட்டி கொடுக்கும். எல்லாமே காரண காரியம் தான். சரிங்க, என்னென்னமோ தெரியுது, நிறைய கனவுகள் தெரியுது, எல்லாத்தையுமே ஏத்துக்க முடியுமா? எல்லாத்தையுமே ஏத்துக்கிட்டா அது எப்படிங்க? எல்லாத்தையுமே ஏத்துக்கிட்டோம் அப்படின்னா அது சாத்தியமா அப்படிங்கிற மாதிரி ஒரு சில அன்பர்கள் கேட்கலாம். ஒரே ஒரு விஷயம்தான், சாமி இப்படி உண்மையான சாமி சொல்றது உண்மையா இருந்துச்சு அப்படின்னா யாரு எடுத்தாலும் நமக்கு புரியாம போயிடாது. கண்டிப்பா புரிஞ்சுன்னு புரிய வச்சிடும். ஏதாவது ஒரு வடிவத்துல, ஏதாவது ஒரு உருவத்துல, ஏதாவது ஒரு வழியில புரிய வச்சிடும். அப்படியே இல்லையாட்டாலும் நேருக்கு நேரம் நடந்த மாதிரி அந்த செயலை கண்ணு முன்னாடியே காட்டி அதை புரிய வச்சு விட்டுரும். அப்ப அதுதான் தெய்வ சக்தி, மனுஷனுக்கும் தெய்வத்துக்கு இருக்கிற பெரும் சக்தி. குலதெய்வம் ஏன் பேசணும், எதுக்கு பேசணும் அப்படிங்கிறது இதுக்குத்தான். குலமக்களோட நன்மைக்காக, குலதெய்வ எல்லையின் நன்மைக்காக, அந்த தெய்வங்களின் நன்மைக்காக, அந்த எல்லையின் அந்த விவசாய நிலங்களின் தொழில் வளர்ச்சி, ஆரோக்கியம் எல்லாத்தையும் சிறக்க கட்டி காக்க அந்த சாமி நம்ம கிட்ட பேசுறது அவசியமான ஒண்ணு அப்படிங்கிறத இன்னைக்கு இந்த பதிவுல அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ளவே இன்றைய பதிவு குலதெய்வத்தை சுமக்கிற சாமியாடி ஒரு மக்கள் சொல்றேன். கனவு தெரியுதா? தெய்வ நிலையை எதை பத்தியுமே சிந்திக்கல, தானா அந்த சாமி தன் நிலையை கொண்டு வந்து கோவக்குரிய காட்டுது, பந்த பாசம் அன்பா மக்களை காட்டுது, விழாவை காட்டுது, ஏதோ ஒண்ணு காட்டுறதுல காரண காரியம் இல்லாம இருக்கும். ஏன் எதுக்குன்னு யாராயிங்க யோசிங்க, சிந்திங்க, சரியான நிலையை பிடிங்க. சாமி உங்க கூட நிக்கி செயல்படுத்தி வெற்றி நிச்சயம்னு சொல்லி இந்த பதிவு அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.